Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரே மாதிரி தோசை செஞ்சு போர் அடிச்சிருக்கோம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக ஆனால் ரொம்ப சுவையாக ஒரு தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து அனுப்பலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து அதாவது சட்னி அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாது. இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் சின்ன ஜீரகம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பொடிசா நறுக்கின இஞ்சி, 1 டீஸ்பூன் போல் பொடிசா நறுக்கின பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம வதக்கிடலாம். இது வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட பொடிசாக கட் பண்ணியிருக்கேன் பச்சை குடமிளகா ஒரு 1/2 கப் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் குடமிளகா, அதுக்கப்புறம் சிவப்பு குடமிளகா ஒரு 1/2 கப் போல் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் குடமிளகா இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை குடமிளகா மட்டுமே போட்டு செய்தால் போதும். இப்போ மறுபடியும் இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கடுத்து தான் ஸ்வீட் கார்ன், அதாவது இனிப்பு சோளம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கப் போல் எடுத்திருக்கேன். அது நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மிளகாய் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ மறுபடியும் இதை நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ கடைசியாக இது கூட 2 டீஸ்பூன் போல் தக்காளி சாஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் இதை நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்முடைய உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி முட்டை பயன்படுத்தி தான் தோசை செய்ய போகிறேன். நீங்கள் முட்டை பயன்படுத்தாமல் இந்த தோசை வந்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பவுலில் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தவா நல்லா ஹீட்டில் இருக்குது. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதில் நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சுருங்க. ஏன்னா ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம மாவு ஊற்றணும் அப்படின்னா மாவு உங்களுக்கு பெரட்டாமல் வரும். இப்போ ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு இதில் நம்ம முட்டையை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தோசை கரண்டியால் ஒரு தடவை நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு ஒரு அரை செகண்ட் இருந்தால் போதும். அதை நம்ம மறுபடியும் இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இது மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஸ்ட்ரெயிட்டாக மட்டும் வைங்க போதும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வெஜிடேரியன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா மேலே வந்து சீஸ் வந்து சும்மா எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் எக் போட்டிருக்கிறதுனால சீஸ் வந்து துருகுன சீஸை வந்து சென்டரில் மட்டும் போடுறேன். போட்டுட்டு நம்ம தோசையை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்முடைய சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கப்பு காலியாக தான் வரும். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.